வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Aditya Karikalan இந்த பொன்னியின் செல்வன் படம் ரிலீஸ் ஆனதும் அந்த கேரக்டர் சார்ந்துதான் பல பேருமே முணுமுணுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அவர் உண்மையிலேயே வாழ்ந்த அரசரா சொல்றாங்களே, அவர் எப்படி கொலை பண்ணப்பட்டாரு, அந்த கொலை வழக்கு தீர்க்கப்பட்டுச்சா, அது இதுன்னு பல சந்தேகங்கள் ஒன்றன் பின் ஒன்றா பல பேர்கிட்ட வந்துகிட்டே இருக்கு. இந்த சந்தேகங்கள் எல்லாத்துக்கும் பதில் தேடுற முயற்சியை தான் இன்னைக்கு நம்ம ஷோல பயணிக்க போறோம். நிகழ்ச்சியில போலாம். தமிழ் சினிமா ஜாம்பவான்களோட எழுபது ஆண்டு கால கனவு இப்ப நிறைவேற்றப்பட்டிருக்கு பொன்னியின் செல்வன் படம் மூலமா. அந்த படத்துல இடம் பிடிச்சிருந்த வந்தியத்தேவன் கேரக்டரை பத்தியும் அருள்மொழிவர்மன் கேரக்டர் பத்தியும் நந்தினி கேரக்டரை பத்தி நம்ம உச்சி கொட்டி பேசிக்கிட்டே இருக்கோம். ஆனா இந்த எல்லா கேரக்டர்ஸை விட வலிமையான கேரக்டர் எது தெரியுமா அந்த படத்துல? ஆதித்த கரிகாலன். இந்த பெயர்ல உண்மையிலேயே ஒரு சோழ அரசன் வாழ்ந்திருக்காருங்க. அந்த சோழ அரசனை அடிப்படையா வச்சுக்கிட்டு தான் இந்த ஆதித்த கரிகாலன் அப்படின்ற கேரக்டரை டிசைன் பண்ணியிருப்பாரு கல்கி அவர்கள். ஆனா கல்கி அவர்கள் கதையில புனைஞ்சு சொல்லியிருந்த எல்லாத்தின்படி தான் உண்மையிலேயே ஆதித்த கரிகாலன் வாழ்ந்தாருன்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அவரோட வாழ்க்கை முறை வேற, இவர் சொல்லியிருக்க விஷயங்கள் வேற. ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் தான் ஒத்து போகும். மற்றபடி செவன்டி பர்சன்டேஜ் வரைக்கும் ஆதித்த கரிகாலன் சார்ந்து கல்கி அவர்கள் சொன்ன விஷயங்கள் கற்பனையே கற்பனையே கற்பனையே. இதை மனசுல வச்சுக்கோங்க. இப்போ வந்திருக்க பொன்னியின் செல்வன் படத்துல ஆதித்த கரிகாலன் ரோலை ஏற்று நடிச்சிருக்கவர் விக்ரம் சார். சும்மா சொல்லக்கூடாதுங்க, பட்டையை கிளப்பியிருக்காரு. ஆக்சுவலா ரஜினி சாருக்கு இந்த ஆசை இருந்துச்சாம், பொன்னியின் செல்வன் அப்படின்ற படம் வர்றப்ப நாம அதுல வந்தியத்தேவன் கேரக்டரை ஏற்று நடிக்கணும்னு அவரோட லிஸ்ட்டை போட்டு வச்சிருந்திருக்காராம். அதுல ரஜினி சார் பார்த்தீங்கன்னா வந்தியத்தேவன் கேரக்டர், கமல் சார் பார்த்தீங்கன்னா அருள்மொழிவர்மன் கேரக்டர், இதுல நம்ம கேப்டன் விஜயகாந்த் சார் இருக்கார்ல, அவர் தான் ஆதித்த கரிகாலனா. கேட்கிறப்பவே கூஸ் பம்ப் ஆகுதுங்க, கொஞ்சம் யோசிச்சு பாருங்களா. ஆதித்த கரிகாலன் கேரக்டர் மட்டும் கேப்டன் அவர்கள் குதிரையில வராரு அப்படின்னா எப்படி இருக்கும் ஸ்கிரீன்ல பாக்குறதுக்கு? அந்த கம்பீரமான உடம்புக்கும் அதுக்கும் தமிழ் நிறத்துக்கும் அதுக்கும் வேற மாதிரி இருக்கும். அந்த கொடுப்பனை நம்மளுக்கு இல்லை. ஏன்னா சாரோட இப்போதைய நிலைமை பார்க்கும்போது நமக்கே கஷ்டமா தான் இருக்கு. அதை விட்டுலாம், திரும்ப நம்ம கண்டென்ட்ல வரலாம். இப்படி ஒரு பெரிய ஸ்டார் காஸ்ட்டை தான் ரஜினி சார் மனசுல வச்சிருந்தாரு. முதல்ல எம்ஜிஆர் சார் ஆசைப்பட்டாரு, இந்த ப்ராஜெக்ட் கை கூடல. அதுக்கப்புறமா கமல் சார் ஆசைப்பட்டாரு, கை கூடல. அதுக்கப்புறம் ரஜினி சார் இந்த கேரக்டர்ஸை பேஸ் பண்ணி ஆசைப்பட்டிருந்தாரு, அதுவும் பெருசா கை கூடல. ஏன்னா இந்த பொன்னியின் செல்வன் படத்துல ரஜினி சார் ஒரு வாய்ப்பு கேட்டு அதுக்கப்புறம் mani சார் அதை மறுத்துட்டாப்ல. அதுக்கு சில காரணங்களை சொல்லி மறுத்துட்டு இருந்தாரு. இதெல்லாம் முடிஞ்சிருச்சு. இதெல்லாம் கடந்துதான் ஆதித்த கரிகாலன் கேரக்டர்ல இப்ப விக்ரம் சார் நடிச்சு நாம பாத்துக்கிட்டு இருக்கோம். இந்த பொன்னியின் செல்வன் படம் ரிலீஸ் ஆனதுமே ஒரு மிகப்பெரிய சர்ச்சை கட்டவிழ்த்து விடப்பட்டுச்சு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, எங்க ஆதித்த கரிகாலன் எவ்வளவு ஒரு நன்னடத்தையான ஒரு அரசன், எந்த விதமான கெட்ட பழக்கமும் இல்லாம சோழ மக்களோட நலன் சார்ந்து மட்டுமே தன் நிலத்துக்காக போரிட்டுக்கிட்டு இருந்த ஒரு மனுஷனை ஏதோ பெண் பின்னாடி சுத்துறதாவும் கல்லுக்கு அடிமையானதாவெல்லாம் காமிச்சிருக்கீங்க, இதெல்லாம் பண்ணலாமா mani சார்? கல்கி அவர்கள் தான் அந்த கதையோட நகர்வுக்காக இது போலாம் பண்ணியிருந்தாரு, நீங்களும் இது போலாம் பண்ணலாமான்னு நிறைய பேர் விமர்சனங்களை அடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலாக அந்த விமர்சனத்தை முன் வச்ச பல பேருமே வரலாறை தேடி தேடி படிக்கிறவங்க, அதுல ஆய்வாளர்களா இருக்கிறவங்க, அவங்களே முன் வச்சாங்க அந்த விமர்சனத்தை.
ஸோ இங்கதான் நமக்கு ஒரு ஸ்பார்க் வந்துச்சு. அப்படி என்னதான் ஆதித்த கரிகாலன் பண்ணியிருக்காரு, இவரோட கொலை சார்ந்த எதுக்காக இப்போ வரைக்கும் மர்மம் நீடிச்சுக்கிட்டே இருக்கு, அவர் யார் தான் கொலை பண்ணான்னு இப்போ வரைக்கும் தெளிவா புரியாத மர்மமாக போயிட்டு இருக்கு. இதை சார்ந்த ஒரு முயற்சியை முன்னெடுக்கலாம்னு சொல்லி நாங்க யோசிச்சப்பதான் ஆதித்த கரிகாலனை பத்தி எங்களால முடிஞ்ச அளவுக்கு தரவுகளை திரட்டணும். நிறைய ஷாக்கிங்கான ரிவியலேஷன் இருந்துச்சுங்க. நீங்க படத்துல பாக்குறீங்களா, ஆக்சுவலா அந்த ஃபர்ஸ்ட் பார்ட் தான் இப்போ வந்திருக்கு. அதுல ஆதித்த கரிகாலன் இருக்க மாதிரி தான் காமிச்சிருக்காங்க. ஆனா பொன்னியின் செல்வன் கதையை ஃபுல்லா படிச்சவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஆதித்த கரிகாலன் கேரக்டரை நடுவில் சாகடிச்சிருவாங்க. அவரை கொலை பண்ண சார்ந்த நிறைய மர்மங்கள்லாம் வரும், அதெல்லாம் பெரிய ஸ்டோரியா போகும். உண்மையில என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, ஆதித்த கரிகாலன் கொலை செய்யப்பட்டார், உண்மை வரலாறு அது. ஆனா யாரால கொலை பண்ணப்பட்டார், இதுதான் பெரிய மர்மமே. நாம இப்ப பார்ப்போம் பாத்தீங்களா, அன்சால்வ்டு கேசஸ்ன்னு சொல்லிட்டு நிறைய வழக்குகள்லாம் முடிக்கப்படாம இருக்குன்னு. அந்த வழக்குகள் பட்டியல் நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இதுல மிக முக்கியமான வழக்கா ஆதித்த கரிகாலன் படுகொலை வழக்கு இருக்குல்ல, இதை நம்ம பார்த்தே ஆகணும். இந்த உண்மையான விஷயங்களை பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களோட அடிப்படை புரிதலுக்காக இந்த பொன்னியின் செல்வன் கதை இருக்கு பாத்தீங்களா, அதுல வர முக்கியமான ஒரு ஈவெண்ட்டை சொல்றேங்க, அப்பதான் உங்களுக்கு கனெக்ட் கிடைக்கும். இந்த கதையில பாத்தீங்கன்னா நந்தினியை சந்திக்கிற நேரத்துல ஆதித்த கரிகாலன் கொலை செய்யப்படுவார். கொன்னவர் பாண்டிய மன்னனோட மகளா நந்தினி கொன்னு இருக்காங்களா, பெரிய பழுவேட்டரையர், அதாவது நந்தினியோட கணவரான பெரிய பழுவேட்டரையர் கொன்னு இருக்காரா, இல்லைன்னா பாண்டிய ஆபத்துதவிகள் இருப்பாங்களா, படத்துல காமிச்சிருப்பாங்க பாருங்க, இவங்கெல்லாம் பழி தீர்க்கறதுக்காக ஆதித்த கரிகாலனை கொன்னு இருப்பாங்களா? இவங்க எல்லாரையும் கடந்து வந்தியத்தேவன் இருக்கார்ல, ஆதித்த கரிகாலனோட உற்ற நண்பன், அவ்வளோ நம்பினவர், அந்த வந்தியத்தேவனை நண்பனுக்கு துரோகம் பண்ணி கொன்னு இருப்பாராம். இவ்வளோ கேள்விகள் பொன்னியின் செல்வன் கதையை படிக்கிறப்ப உங்க மனசுல உதயமாகும். இந்த உதயம் அப்படின்றது பொன்னியின் செல்வன் செகண்ட் பார்ட் வந்து பாத்தீங்களா, அப்ப நீங்க ஃபீல் பண்ணுவீங்க கண்டிப்பா. அதுல கதைப்படி பாத்தீங்கன்னா வந்தியத்தேவன் மேல பொய் குற்றச்சாட்டை சுமத்தி அவரை சிறையெல்லாம் அடைப்பாங்க, அந்த அளவுலாம் போகும். இது எல்லாமே கதையில இடம் பிடிச்சது. ஆனா கதையில இதை பத்தி நான் சொல்லும் போது உங்களுக்கு எவ்வளவு இன்ட்ரெஸ்டா இருக்கு, ஓ ஒரு கொலை சார்ந்து இவ்வளோ விஷயங்கள் வெளியே வருதா, அப்ப ஆதித்த கரிகாலன்னா அந்த அளவுக்கு பெரிய ஒரு நபரா இந்த கதைப்படி பாத்தீங்கன்னா உண்மையிலேயே வலிமையான கேரக்டருங்க, கதையிலையும் சரி நிஜமான லைஃப்லயும் சரி. இந்த பொன்னியின் செல்வன் கதை படம் இதெல்லாம் அப்படியே ஒரு பக்கம் எடுத்து ஓரமா வச்சிருங்க. இப்ப நான் சொல்ல போற விஷயங்கள் ஒன்னொண்ணுமே உண்மையான வரலாறு. அதை பத்தி நீங்க முழுமையா தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் ஓ ஆதித்த கரிகாலன் அப்படின்னா இவ்வளவு ஒரு ஆளுமை மிகுந்த நபரா இருந்திருக்காருன்ற விஷயம் உங்களுக்கு புரியும். இப்போ உண்மையான விஷயங்களுக்குள்ள போலாம். ஆதித்த கரிகாலன் இந்த பாண்டிய மன்னனோட தலையை வெட்டுற மாதிரி இந்த படத்துல காமிச்சிருக்காங்களே பொன்னியின் செல்வன்ல, இதைத்தான் நிஜத்திலையும் பண்ணியிருந்தாருங்க. உண்மையிலேயே ஆதித்த கரிகாலன் ஒரு பாண்டிய மன்னனோட தலையை கொய்தார். ஆனா அதுக்கு பெரிய சாலிடான ரீசன் இருக்கு, அதை கதையில சொல்ல விட்டுட்டாங்க, அதை நான் இங்க சொல்றேன். ஆதித்த கரிகாலனோட தாத்தாவை பாண்டியர்கள் கொன்னாங்க. கொன்னது எப்படி நினைக்கிறீங்க? இதே போல தலையை வெட்டி தலையை கொய்து கொலை பண்ணாங்க. இதுக்கு பழித்தீக்க காத்துக்கிட்டு இருந்த சோழ அரச குடும்பத்துல பிறந்தவர் தான் நம்ம ஆதித்த கரிகாலன். இவர் குழந்தையா இருந்து வளர வளரவே குடும்ப உறுப்பினர்களால சொல்லியே வளர்க்கப்பட்டிருக்காராம். இது போல நம்மளோட பேரரசரை இப்படிதான் அவங்க கொலை பண்ணாங்க பாண்டியர்கள், இதுக்கு நாம பழி தீர்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்லி அந்த குழந்தைய வளர்த்திருக்காங்களாம். அப்படி வளர்ந்த அந்த ஆதித்த கரிகாலன் மனசுல பாண்டிய மன்னனை எப்படி கொலை பண்ணணும்னு ஆழமா பதிஞ்சிருக்காதான் என்ன? இந்த பழி தீர்க்கிற நாள் எப்ப வரும்னு எல்லா சோழ மக்களும் காத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்பதான் மிகப்பெரிய போர் ஒண்ணு வெடிக்குது.
பாண்டிய மன்னன் வீரபாண்டியன் அந்த போருக்கு தலைமை ஏற்றிருக்காரு. அந்த போர்ல ஆதித்த கரிகாலனும் கலந்துகிட்டு இருந்தாரு. தான் எதுக்கு வளர்த்தெடுக்கப்பட்டேன் அப்படின்றதுக்கான நோக்கம் இருக்குல்ல, அதை நிறைவேற்றுவதற்கு அந்த களத்தை ஆதித்த கரிகாலன் பயன்படுத்த ஆரம்பிச்சார். எஸ், அவர் அல்டிமேட்டா வீரபாண்டியன் தலையை கொய்தார். இந்த ஈவெண்ட்டுக்கு அப்புறம் தான் ஆதித்த கரிகாலனுக்கு வரலாறுல அழிக்க முடியாத ஒரு பேர் ஒண்ணு கிடைச்சதுங்க. வீரபாண்டியன் தலை கொண்ட கோப்பரகேசரி அப்படின்ற ஒரு பட்டப்பெயர் தான். இப்ப வரைக்கும் இந்த பெயரை கல்வெட்டுகளையே உங்களால நீங்காம பார்க்க முடியும். ரைட்டு, இதெல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சுங்க. அதுக்கப்புறமா பட்டத்து இளவரசரா ஆதித்த கரிகாலன் அறிவிக்கப்பட்டிருக்காரு. இந்த இளவரசர் வேற, பட்டத்து இளவரசர் வேற. உதாரணத்துக்கு இப்ப சுந்தர சோழருக்கு மூன்று குழந்தைங்க. ஆதித்த கரிகாலன் மூத்தவர், அப்புறம் குந்தவை, அதுக்கப்புறமா பிறந்தவர் தான் அருள்மொழிவர்மன் என்கிற ராஜராஜ சோழன். இதுல அடுத்த அரசராகும் வாய்ப்பு யாருக்கு இருக்கோ அவங்கள தான் பட்டத்து இளவரசர்னு அழைப்பாங்க. சோ மூத்த பையன் யாருங்க? ஆதித்த கரிகாலன். அதனால அவர் தான் பட்டத்து இளவரசர். ஆனா அருள்மொழிவர்மன் இருக்கார் பாத்தீங்களா, ஆதித்த கரிகாலனோட தம்பி, இவரை வெறும் இளவரசர்னு மட்டும்தான் அழைப்பாங்க. வித்தியாசம் புரியுதா? அரியணை அடுத்து யாருக்கு வரப்போதோ அவங்க தான் பட்டத்து இளவரசர். பட்டத்து இளவரசர் ஆதித்த கரிகாலன் இருபத்தி எட்டு வயதுல படுகொலை செய்யப்படுறாருங்க. முடி சூடவிருந்த நேரத்துல படுகொலை நிகழ்வு. ஆனா இன்னும் ஒரு சில வரலாற்று குறிப்புகள் சொல்றது அவர் அரசரா மாறிட்டாருன்னு கூட சொல்றாங்க. அதுல தெளிவில்லை, சோ அதை விட்டுடலாம். மதுராந்தகன் என்கிற உத்தம சோழன் இவர் தான் அரசராகிறாருங்க. எப்போ? ஆதித்த கரிகாலன் கொலை செய்யப்பட்டார்ல, அதுக்கு பிற்பாடு இவர் அரசரா மாறுறாரு. மதுராந்தகன் வேற யாரும் கிடையாது, கரிகாலனோட பெரியப்பா பையன். மதுராந்தகனுக்கு பிறகு சோழ பேரரச ஆண்டது யாருன்னு பாத்தீங்கன்னா ராஜராஜ சோழன். அவருக்கு பிற்பாடு ராஜராஜ சோழனோட பையன் ராஜேந்திர சோழன். மக்களே, நீங்க கதையில பார்த்த ஆதித்த கரிகாலனுக்கும் நிஜத்துல வாழ்ந்த ஆதித்த கரிகாலனுக்கும் எந்த அளவு வேற்றுமைகள் இருக்குன்னு இப்ப உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ரைட்டு, இப்ப அடுத்து சர்ச்சைகள் சார்ந்து பார்க்கலாங்க. இப்ப என்ன ஒரு சர்ச்சை பெருசா வெடிச்சிருக்குன்னா, ஆதித்த கரிகாலனை கொல்றதுக்கு சதி செஞ்சு அதை எக்ஸிக்யூட் பண்ணது பிராமண குழு தான். இந்த ஒரு விஷயம் சார்ந்த கல்வெட்டுகளே கிடைச்சிருந்துச்சு. இந்த கல்வெட்டுகளை கல்கி அவர்கள் ஆராயாமலா இருந்திருக்க மாட்டாரு, கண்டிப்பா ஆராய்ஞ்சிருப்பாரு. ஆனா உண்மையை சொல்லிட்டா எங்க இருந்து தான் சேர்ந்தவங்க மேல பழி வந்துருமோன்ற ஒரு எண்ணத்துல கல்கி அவர்கள் ஏதோ சோழ பேரரசுக்குள்ளேயே பதவி போட்டி இருந்ததாகவும் அவங்க ஒருத்தரை ஒருத்தர் அடிச்சுட்டு சாகிறதாவும் தான் இந்த பொன்னியின் செல்வன் கதையை எழுதுறான்ற மாதிரி ஒரு பெரிய குற்றச்சாட்டுங்க. இது ஆக்சுவலா இப்ப வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுன்னு மட்டும் நினைக்காதீங்க. பொன்னியின் செல்வன் கதை வெளியாகி இருந்துச்சு பாத்தீங்களா, லிட்டரலா நான்கு வருஷங்கள் வரைக்கும் ஓடிக்கிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் தான் புத்தகமா போட்டிருந்தாங்க. இதழில் வந்து அதுக்கப்புறம் புத்தகமா மாறுச்சு. அந்த காலகட்டங்களே இந்த குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருந்துச்சு. நிரூபிக்கப்படும் வரைக்கும் எல்லாமே குற்றச்சாட்டுகள் தான். இதை மைண்ட்ல வச்சுக்கலாம். ஓகே, நீலகண்ட சாஸ்திரி இவரு சோழர் வரலாற்று நூல்கள் எழுதின பல பேர்ல முக்கியமானவரா கருதப்படுறவர். இவரு ஆதித்த கரிகாலனோட கொலை சார்ந்து ஒரு யூகத்தை முன் வச்சிருந்தாருங்க. அந்த யூகம் என்னன்றதை மக்கள்கிட்ட சொல்றேன், நீங்க அதுக்கப்புறம் பிரிச்சு எடுத்துக்கலாம் எது உண்மையா இருக்கும்னு சொல்லிட்டு. ஆக்சுவலா இவர் சொன்ன விஷயத்தை பத்தி மட்டும் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறதில்ல, இன்னும் நிறைய விஷயங்களை பார்க்க போறோம். வெயிட் பண்ணுங்க. அதுவும் கிளைமேக்ஸ்ல ஒரு செம ட்விஸ்ட் இருக்கு, கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்க. இவர் முன் வச்ச யூகம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆதித்த கரிகாலன் பெரியப்பா பையன் இருக்கார்ல மதுராந்தகன், இவர் தான் ஆட்களை ஏவி விட்டு, அதாவது மாஸ்டர் மைண்டா இவர் தான் செயல்பட்டு ஆட்களை ஏவி விட்டு பதவிக்காக ஆதித்த கரிகாலனை கொலை பண்ணதா இவர் ஒரு யூகத்தை முன்வைக்கிறாரு.
இதை நிரூபிக்கிற மாதிரி என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, நான் அதை யூகமா மட்டும் சொல்லலைங்க, இது வந்து ஒரு விஷயங்கள் இருக்கு, அதை சார்ந்துதான் சொல்றேன்னு அவரே விளக்கம் கொடுத்திருந்தாரு. என்ன விளக்கம்னா, மதுராந்தகன் கிட்டத்தட்ட பதினாறு ஆண்டுகள் வரைக்கும் சோழ பேரரசை ஆண்டாரு. அந்த பதினாறு ஆண்டுகள் வரைக்கும் ஆதித்த கரிகாலன் கொலையை பத்தி அவரு எதுவுமே விசாரிக்கல, நடவடிக்கை எடுக்கல, அப்படியே பூசி முழுகினாரு. அதுக்கப்புறம் தான் மதுராந்தகனுக்கு பிற்பாடு ராஜராஜ சோழன் அரசரா மாறுறாரு. அவர் தான் ஆதித்த கரிகாலனோட கொலை சார்ந்த விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுத்து கொலையாளிகளை கண்டுபிடிச்சு நாடு கடத்தினாரு அப்படின்னு சொல்றாரு. இது எல்லாமே இவர் சொல்லியிருக்க விஷயங்கள். முதல்ல கல்கி அவர்கள் மேல எதுக்காக குற்றச்சாட்டை முன் வச்சாங்கன்னு ஒரு புரிதல் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். இவர் இந்த விஷயங்களை சொல்லியிருக்கிறது சார்ந்த ஒரு கனெக்ட் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். இந்த புரிதலை இன்னும் உங்களுக்கு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறேன்னு. ஆக்சுவலா நீலகண்ட சாஸ்திரிகள் சொன்ன விஷயம் இருக்குல்ல, இதை பல வரலாற்று ஆய்வாளர்களும் மறுக்கிறாங்க. இல்லைங்க அது மாதிரிலாம் நடக்கலைங்க, தப்பா அவர் சொல்லியிருக்காருங்க அப்படின்றாங்க. இதை சார்ந்து திருவாலங்காடு செப்பேடு இருக்குல்லங்க, அதுல குறிப்பிடப்பட்டிருக்க ஒரு சில விஷயங்களை அதை தகவல்களா இந்த ஆய்வாளர்கள் வெளிப்படுத்தியிருக்காங்க. அதுல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, வானுலகை பார்க்கும் ஆசையினால் ஆதித்தன் அஸ்தமனத்தை அடைந்தான், உலகில் களி என்னும் காரிருள் சூழ்ந்ததுன்னு சொல்லியிருக்காருங்க. அதாவது ஆதித்த கரிகாலனோட கொலை இருக்குல்ல, இதை தொடர்பு படுத்திய இந்த வரிகளை தான் அந்த ஒரு குறிப்பிட்ட செப்பேடுல இருந்து எடுத்ததா இந்த ஆய்வாளர்கள் சொல்லியிருக்காங்க. இதுல ஆக்சுவலா அந்த திருவாலங்காடு செப்பேடு சொல்ற விஷயம், அந்த வரிகள் சொல்ற விஷயம் பாத்தீங்கன்னா, இளவரசர்கள் எல்லாருக்குமே அந்த காலகட்டத்தில் சோழ பேரரசுல வாழ்ந்த இளவரசர்கள் இருப்பாங்களே, அவங்க எல்லாருக்குமே சோழ அரசரா மாறணும் அப்படின்ற ஆசை இருந்திருக்கு, இருந்திருக்கணும். ஏன்னா இளவரசர்கள்லாம் கண்டிப்பா அந்த ஆசை இருந்திருக்கும். ஆனா அந்த ஆசை கரிகாலனுக்கு எப்படியோ இல்லாம போயிடுச்சு. அதனாலதான் பூமியில இருக்க அந்த அரியாசனத்துக்கு ஆசைப்படாம விண்ணுலக அரியாசனத்துக்கு கரிகாலன் ஆசைப்பட்டாருன்னு சொல்லியிருக்காங்க. அவர் அங்க தனித்துவமா இருந்திருக்காரு, அதை மென்ஷன் பண்றாங்க. கரிகாலன் இறந்ததுமே ராஜராஜ சோழனுக்கு முடிசூட்ட முடிவு பண்ணதாகவும், மதுராந்தகனுக்காக ராஜராஜ சோழனை விட்டு கொடுத்ததாகவும், நான் இல்ல பெரியப்பா பையனே அந்த அரசரா இருந்திருக்க சொல்லிட்டு ராஜராஜ சோழன் ஒதுங்கிட்டாரு. இப்படி ஒதுங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் மதுராந்தகன் ஆட்சி முடிஞ்சிருச்சு, ராஜராஜன் அரசரா வராரு, எல்லாம் கரெக்டா தானே போயிட்டு இருக்கு. அப்படி இருக்கிறப்ப மதுராந்தகன் சதி செய்யறதுக்கு வாய்ப்பே இல்லையே அப்படின்னு சொல்றாங்க வரலாற்று ஆய்வாளர்கள். அடுத்து பார்க்க போறதா ஒரு முக்கியமான கல்வெட்டுங்க, உடையார்குடி கல்வெட்டுன்னு சொல்லுவாங்க. இங்கிருந்து எடுக்கப்பட்ட இந்த கல்வெட்டுல கொலையாளிகளோட பெயர்கள் வரைக்கும் குறிப்பிடப்பட்டிருந்திருக்கு. அதுதான் இதுல ஹைலைட்டு. இது சார்ந்த ஆய்வாளர்கள் நிறைய விஷயங்களை வெளியே கொண்டு வந்திருக்காங்க. அதாவது துரோகிகளான ரவிதாசனாகிய பஞ்சவன் பிரம்மாதிராயன் அவன் உடன் பிறந்தோன் சோமன் சாம்பவன் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. யாரை கொன்னவங்க? ஆதித்த கரிகாலனை கொன்னவங்க இவங்க தான் பேரோடு குறிப்பிட்டிருக்காங்க அந்த கல்வெட்டுல. இந்த வரிகள் எல்லாருக்கும் தெளிவா புரியாதுன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் இதை பாருங்க, உங்களுக்கு தெளிவா நானே விளக்கி சொல்றேன். அந்த கல்வெட்டுல குறிப்பிடப்பட்டிருந்தா சொல்லப்படுறது இருவர் பெயருங்க. ஒருத்தர் பார்த்தீங்கன்னா ரவிதாசன் என்கிற பஞ்சவன் பிரம்மாதிராயன், இன்னொருத்தர் பேர் பார்த்தீங்கன்னா ரவிதாசனோட சகோதரராக கருதப்படுற சோமன் சாம்பவன். துரோகி அப்படின்னு அந்த கல்வெட்டுல குறிப்பிடப்பட்டிருக்க விஷயம் உண்மையா இருந்துச்சுன்னா, ஆய்வாளர்கள் சொல்ற மாதிரி உண்மையா இருந்துச்சு அப்படின்னா, பாண்டியர்களா இவங்க கண்டிப்பா இருந்திருக்க வாய்ப்பில்லை. ஏன்னா நம்ம கூடயே இருந்து நமக்கு எதிராக ஒரு வேலை பார்த்தா தான் அவங்களை துரோகின்னு சொல்லுவோம். வேற நாட்டை சேர்ந்த வந்து இங்க வம்பெடுத்தானா அவனை துரோகின்னு சொல்ல போறது கிடையாது, எதிரின்னு தான் சொல்லுவோம். இந்த ரெண்டு வார்த்தை பதங்களுக்கான பொருள் உங்களுக்கு புரியுதுல? ஸோ துரோகின்னு வந்திருக்குன்னா ரவிதாசன் அண்ட் இவரோட தலைமையில் நடந்த குழுவினர் பாண்டிய நாட்டவர்களா இருக்க வாய்ப்பில்லை. சொந்த நாட்டுக்குள்ளேயே சூழ்ச்சி நடந்திருக்கு, அதை செஞ்சது சோழ குலத்தவர்களாக மேபி இருக்கலான்றதுதான் இங்க தெளிவா நம்மளுக்கு புரியுது. இதை உறுதிப்படுத்துற மாதிரி இன்னொரு விஷயமா வருது. இந்த பிராமணர்கள் சார்ந்த குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுதுன்னு சொன்ன பாத்தீங்களா, அதுக்கு கனெக்ட் ஏற்படுத்துற மாதிரி ஒரு விஷயம் இங்க வருது. என்னன்னா அனிருத்த பிரம்மராயர் ஆக்சுவலா இவர் உண்மையிலே வாழ்ந்த ஒருத்தருங்க. இந்த பொன்னியின் செல்வன் படத்தை கூட பார்த்திருப்பீங்க பாருங்க, சுந்தர சோழர் அரசவையில முக்கியமான அமைச்சரா இருப்பாரு. அவர் தான் அனிருத்த பிரம்மராயர். இவரு உண்மையிலேயே வாழ்ந்த சுந்தர சோழரோட ஆட்சி காலத்திலையும் அமைச்சரா இருந்தவர் தான், தலையாய அமைச்சரே இவர் தான். இவரு ஓய்வு பெற்ற பிற்பாடு ரவிதாசனுக்கு இந்த பதவி கொடுக்கப்படுதாங்க. ரவிதாசன் எங்கேயோ கேட்ட பேருன்னு நினைக்காதீங்க, இதுக்கு முன்னாடி எக்ஸ்பிளைன் பண்ண பாருங்க. அந்த கல்வெட்டுல இருந்த பெயர் ரவிதாசன். இந்த பதவிக்கு ரவிதாசன் தேர்வு பண்ணப்பட்ட பிற்பாடு பஞ்சவன் பிரம்மாதிராயன் அப்படின்ற பட்டம் அவருக்கு வழங்கப்பட்டிருக்கான். இதைத்தான் அந்த கல்வெட்டுல குறிப்பிட்டிருக்காங்களாம். அந்தணர்களை மட்டுமே குறிக்கிற இந்த வார்த்தை பதம் இருக்குல்ல, இதுக்கு பிரம்மாதிராயன் அப்படின்னு சொல்லுவாங்களாம். சோ இந்த இடத்துல தான் ரவிதாசன் ஒரு பிராமணரோ அப்படின்ற ஐயப்பாடு எழறதா ஒரு சிலர் சொல்றாங்க. சோழர் கால விதி அப்படின்னு ஒரு தகவல் சுத்திக்கிட்டு இருக்குங்க. அதாவது சொந்த நாட்டு அந்தணர்களை கொல்லக்கூடாது அப்படின்ற விதியை அவங்க ஃபாலோ பண்ணிட்டு இருந்ததா சொல்லப்படுது. அதாவது எதிரி நாடுகளுக்கு படையெடுத்து போறாங்கன்னா அங்க மதபேதம் இல்லாம எல்லாரையும் வீழ்த்தி தான் ஆகணும், அதுக்கப்புறம் தான் உள்ள போயிட்டு அந்த நாட்டை கைவசப்படுத்த முடியும். அதனால எதிரி நாடுகளை சேர்ந்த அந்தணர்களை கொன்னதால சோழ வம்சத்துக்கு சில தோஷங்கள் உண்டானதா ஒரு நம்பிக்கை. ஆனா சொந்த நாட்டு அந்தணர்களை கொல்லக்கூடாதுன்றதுல சோழர்கள் தெளிவா இருந்திருந்தாங்களாம். சோ அதனாலதான் ரவிதாசனை இவங்க நாடு கடத்தி இருக்காங்க, கொல்லல அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நாடு கடத்தல் உண்மையிலேயே நடந்திருந்துச்சு அப்படின்னா அதை வேற யார் நடத்தியிருக்க போறா? எஸ், ராஜராஜ சோழன் தான். மக்களே, இந்த கண்டென்ட்டை ஸ்பெசிஃபிக்கா உங்களுக்காக மேக் பண்ணது காரணம் நீங்க யோசிங்க அப்படின்றதுக்காக மட்டும்தான். இதுல குழப்பத்தை ஏற்படுத்தணும், ஒரு குறிப்பிட்ட தரப்பினர் மேல பழிய போடணும் அப்படின்ற உள்நோக்கமே கிடையாதுங்க. நம்ம எல்லா கண்டென்ட்டும் அப்படிதான் அப்ரோச் பண்ணிக்கிட்டு இருக்கோம், இதையும் அப்படிதான் அப்ரோச் பண்றோம். இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம சிந்திக்க வேண்டிய முக்கியமான ஒரு விஷயங்க, அதுவும் கிளைமேக்ஸ்ல ட்விஸ்ட் இருக்கனால அது இந்த ட்விஸ்ட் தான். ரவிதாசன் பிராமணரே அல்ல அப்படின்னு இப்ப வரைக்கும் பல பேரும் ஆழமா சொல்றாங்க. ஆனா ஒரு சிலர் சொல்றது, ஏன்பா கல்வெட்டு ஆதாரங்களே குறிப்பிடப்பட்டிருக்கு, இது மாதிரிலாம் நடந்திருக்குன்னு, அப்ப அதை கனெக்ட் பண்ணா பிராமணர் தான் வந்து நிக்குது அப்படின்றாங்க. இதனாலதான் சொல்றேன் இப்ப இருக்க குழப்பம் உச்சத்தை எட்டிக்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த ரவி அப்படின்ற சொல்லோட வடமொழி அர்த்தங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆதித்தன், கதிரவன், பிங்களன் இப்படி பொருள்படுது. ஸோ இப்போ நீங்களே முடிவு பண்ணலாம். அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.